ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 30வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். காற்று பலமாயிருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று சொல்லி கூப்பிட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, பரிசுத்த வேதாகமத்திலே காணப்படுகிறதான ஜெபங்களிலே மிகவும் சிறிய ஒரு ஜெபம்தான் இந்த ஜெபம். பெரிய ஜெபத்தை செய்ய பேதுருவுக்கு அந்நேரத்திலே நேரமில்லை. காரணம், அவர் கடலில் மூழ்கி கொண்டிருந்ததான அந்த தருணத்திலே இயேசு கடலில் நடப்பதை கண்டதான பேதுரு தானும் கடலில் நடக்கும்படியாக ஆசைப்படுகிறார். ஆனால் கடலில் நடந்த போது அலைகளைக் கண்டு பயந்து மூழ்கத் தொடங்குகிறார். அந்த நேரத்திலே தான் அவர் ஜெபித்ததான ஒரு ஜெபம்தான் நான் வாசிக்க கேட்டது. ஜெபத்தை கேட்ட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய கரத்தை நீட்டி அவனை பேதுருவை தூக்கி விடுகிறார். தேவன் எவ்வளவு நல்ல அன்புள்ளவராக காணப்படுகிறார். உடனே பேதுருவும் இயேசுவோடு கூட படகில் ஏறி அவர்கள் கடந்து சென்றார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்று நீங்களும் பேதுருவை போல கடல் அலைகளாகிய துன்பங்களாலும் கஷ்டங்களாலும் சூழப்பட்டு அமிழ்ந்து போகும் நிலையில் நீங்கள் காணப்படுகிறீர்களா? ஆண்டவரே எங்களை ரட்சியும் என்று சொல்லி பேதுரு கூப்பிட்டது போல நீங்களும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பார்த்து கூப்பிடுங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்கிற தேவன். பேதுரு அமிழ்ந்து போவதை மற்ற சீசர்கள் பார்த்தும் பேதுருவுக்கு உதவி செய்யவோ அல்லது அவரை தூக்கி எடுக்கவோ அவர்கள் முன்வரவில்லை. ஆனால் இயேசு அப்படி செய்யவில்லை. பேதுருவை அவர் பிடித்து தூக்கி எடுத்தார். பேதுரு ஆபத்து நேரத்தில் படகில் இருந்த சீசர்களை கூப்பிடவில்லை. ஆண்டவரே என்று சொல்லி கர்த்தரை மாத்திரம் கூப்பிட்டார். தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில காணப்படுகிற பிரச்சனைகள் எதுவாக காணப்பட்டாலும் இயேசுவே என்று சொல்லி கூப்பிடுங்கள். உங்கள் பிரச்சனையை அவரிடத்தில் சொல்லுங்கள். நிச்சயமாக தேவன் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அவைகளிலிருந்து உங்களை விடுவிக்க அவர் வல்லமுள்ள தேவன். பேதுருவுக்கு உதவி செய்த கர்த்தர் நாட்கள் உங்களுக்கும் உதவி செய்ய அவர் வல்லவராய் காணப்படுகிறார். அதனால்தான் சங்கீதக்காரர் தாவீது சொல்லுகிறார், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொல்லி. எப்பேற்பட்ட ஆபத்துக்களாக இருந்தாலும் சரி, பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, ஒருவேளை நீங்கள் துன்பத்தின் பாதையிலே, தொல்லையின் பாதையிலே, பலவிதமான மன சோர்வற்றவர்களாய் நீங்கள் காணப்படுகிறதான பொழுது ஆண்டவரே என்னை இரட்சியும் என்று சொல்லி பேதுரு கூப்பிட்டது போல் நீங்களும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீங்கள் கூப்பிடுகிறதான பொழுது தகப்பன் தம்முடைய பிள்ளைகளுடைய சத்தத்தை கேட்டு உங்களுக்கு மனமிறங்கி உங்களுடைய காரியங்களை அவர் நிச்சயமாக வாய்க்க செய்கிற தேவன். உங்களுடைய கரத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமீன். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இப்போ ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்தரிக்கிறப்பா. பேதுரு ஜெபித்த ஜெபத்தை பார்த்தோமாப்பா. அவர் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று சொன்ன பொழுது நீர் கரத்தை நீட்டி பேதுருவை ரட்சித்தீர். இன்னும் இந்த உலக கவலையினால், உலகத்தில் காணப்படுகிற பலவிதமான தொல்லையினால், கஷ்டத்தினால், பலவித நெருக்கங்களால் சிக்குண்டு தவித்துக் கொண்டிருக்கிற தம்முடைய பிள்ளைகளை என் தேவன் அப்பா நீர் உம்முடைய கரத்தை நீட்டி ஒவ்வொருவரையும் தூக்கி எடுப்பீராக, ரட்சிக்கும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. எனக்கு உதவி செய்வார் யாரும் இல்லையே, நான் யாரிடத்தில் சென்று என்னுடைய காரியத்தை சொல்லுவேன் என்று சொல்லி புலம்பி தவிக்கிறேன். தம்முடைய பிள்ளைகள் யாவருடைய தகப்பனே விண்ணப்பத்தை கேட்பீராக. அவருடைய கவலைகள் வேதனைகள் சகலவற்றையும் கர்த்தர் முற்றிலுமாக மாற்றி என் தகப்பன் பெரிய விடுதலை கொடுக்க போகிறபடி உமக்கு நன்றி அப்பா, நன்றி. யாவரையும் பாதுகாத்துக் கொள்ளும், ஒரு விடுதலை கொடும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.